போல் டான்ஸ் ஆடுறவ கம்பத்தை பிடிக்க ஆசைப்படலாம், ஆனா சர்பன்டைன்ஸோட பீட்டாவை பிடிக்க ஆசைப்படக்கூடாது, புரியுதா என்று வழியே சென்று வம்பு வளர்த்தாள். இவ கூடலாம் நான் சரிக்கு சரி பேசியாகணுமா என்று பொறுமிய லதீஷா அமைதியாக தன் உடைமைகள் வைத்திருந்த பாதுகாப்பு பெட்டகத்திலிருந்து பொருட்களை எடுப்பதில் கவனம் செலுத்தினாள். ஆனால் அப்போதும் விடாமல், பீட்டாவையும் வளைச்சிட்டா சர்பன்டைன்லயே செட்டில் ஆகலாம்னு என்னமோ என்ற எம்மாவின் ஆணவ குரலில் லதீஷா தனக்குத்தானே போட்டுக் கொண்டிருந்த கட்டுகள் எல்லாம் தவிடுபொடியானது. போல் டான்சர் பீட்டாவை பிடிக்கூடாது சரி, உங்க பீட்டாவுக்கு இந்த போல் டான்சர் பிடிச்சா என ஒற்றை புருவத்தை ஏற்ற இறக்கி ஒரு நக்கல் சிரிப்பை உதிர்த்தாள். ஏற்கனவே இரவு தான் கண்ட சிறப்பு முத்தக்காட்சி, அதனால் விளைந்த தூக்கமின்மை, மனதை நடனத்தில் ஒருமுகப்படுத்த இயலாத எரிச்சல் என வரிசையாக காரணங்கள் லதீஷாவின் கோபத்துக்கு நெய் வார்த்தது. அந்த பதிலில் எம்மாவின் இரத்த அழுத்தம் கண்டபடி எகிரியது. அழகான ஆங்கிலத்தில்,